வழக்கறிஞர்கள் விட மாட்டோம்.
கைது செய், கைது செய்,
கைது செய், கைது செய். காவல்துறை குண்டர்களை, காவல்துறை ரவுடிகளை, காவல்துறை ரவுடிகளை,
காவல்துறை கயவர்களை,
காவல்துறை கயவர்களை
கைது செய்யும் வரை விட மாட்டோம்.
கைது செய்யும் வரை விட மாட்டோம்.
வழக்கறிஞர்கள் விட மாட்டோம்.
வழக்கறிஞர்கள் விட மாட்டோம்.
வழக்கறிஞர்கள் விட மாட்டோம்.
வழக்கறிஞர்கள் விட மாட்டோம்.
மோதாதே, மோதாதே,
மோதாதே, மோதாதே,
மோதாதே, மோதாதே,
மோதாதே, மோதாதே.
காவல்துறையை மோதாதே,
காவல்துறையை மோதாதே.
மோதினால் தூளாவாய்,
மோதினால் தூளாவாய்,
மோதினால் தூளாவாய்,
மோதினால் தூளாவாய்.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்.
நீதி கிடைக்கும் வரை விடமாட்டோம்.
நீதி கிடைக்கும் வரை விடமாட்டோம்.
வழக்கறிஞர்கள் விடமாட்டோம்.
வழக்கறிஞர்கள் விடமாட்டோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
சிபிஐ கண்டிக்கின்றோம்.
சிபிஐ கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
அஞ்ச மாட்டோம், ஓய மாட்டோம். இறுதி வரை ஓய மாட்டோம். அஞ்ச மாட்டோம், ஓய மாட்டோம். அஞ்ச மாட்டோம், ஓய மாட்டோம். அஞ்ச மாட்டோம், ஓய மாட்டோம். இறுதி வரை ஓய மாட்டோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். சிபிஐ கண்டிக்கின்றோம். மத்திய அரசு, மாநில அரசு, மத்திய அரசு, மாநில அரசு. கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். வஞ்சிக்காதே, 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 வஞ்சிக்காதே. வழக்கறிஞர்களை வஞ்சிக்காதே.
போடுப்பா கோஷம். தலைவரக ஏ ஒன்.
தாக்குதல் நடத்திய காவல்துறையை கண்டிக்கின்றோம்.
நடவடிக்கை, நடவடிக்கை,
காவல்துறை தாக்குதலை காவல்துறை தாக்குதலை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். முற்றுகை, முற்றுகை, முற்றுகை. சிபிஐ அலுவலகம் மீது சிபிஐ அலுவலகம் மீது எம்எச்ஏவின் முற்றுகை, எம்எச்ஏவின் முற்றுகை. கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். காவல்துறை கயவர்களை, காவல்துறை கயவர்களை, வழக்கறிஞர்களை தாக்கிய காவல்துறை ரவுடிகளை, காவல்துறை ரவுடிகளை, ஏ கே விஸ்வநாதனை, ஏ கே விஸ்வநாதனை, ராம சுப்பிரமணியத்தை, ராம சுப்பிரமணியத்தை, சிபிஐ கைது செய், சிபிஐ கைது செய். முற்றுகை, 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 முற்றுகை. சிபிஐ அலுவலகம் மீது சிபிஐ அலுவலகம் மீது எம்எச்ஏவின் முற்றுகை, எம்எச்ஏவின் முற்றுகை. விடமாட்டோம், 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 விடமாட்டோம். காவல்துறை கயவர்களை, காவல்துறை கயவர்களை, வழக்கறிஞர்கள் விடமாட்டோம், மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். காவல்துறை அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், பணிய மாட்டோம், அஞ்ச மாட்டோம், பணிய மாட்டோம். மத்திய அரசு சிபிஐ கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். காவல்துறை ரவுடிகளை, காவல்துறை ரவுடிகளை, வழக்கறிஞர்கள் மீதான
கொஞ்சம் தூக்கிறேன், கொஞ்சம் மேலே வாங்க.
நிகழ்த்திய காவல்துறை ரவுடிகளை கைது ரவுடிகளை கைது செய்.
கொஞ்சம் கொஞ்சம்
ஏ கே விஸ்வநாதனை, ஏ கே விஸ்வநாதனை, ராதா கிருஷ்ணனை, ராதா கிருஷ்ணனை, ராம சுப்பிரமணியத்தை, ராம சுப்பிரமணியத்தை, ஆனந்த் சிங்காவை, ஆனந்த் சிங்காவை சிபிஐ கைது செய், சிபிஐ கைது செய். அமல்படுத்து, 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 அமல்படுத்து. உயர் நீதிமன்ற உத்தரவு.
போராட்டம் இது போராட்டம், எம்எச்ஏவின் போராட்டம்.
அஞ்ச மாட்டோம் ஓய மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம் ஓய மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம் ஓய மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம் ஓய மாட்டோம்.
வழக்கறிஞர்கள் ஓய மாட்டோம்,
வழக்கறிஞர்கள் ஓய மாட்டோம்,
வழக்கறிஞர்கள் அஞ்ச மாட்டோம்,
வழக்கறிஞர்கள் அஞ்ச மாட்டோம்.
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்,
நீதி வேண்டும், நீதி வேண்டும்.
வழக்கறிஞர்களை தாக்கிய
வழக்கறிஞர்களை தாக்கிய
போலீஸ் மீது நடவடிக்கை எடு.
போலீஸ் மீது நடவடிக்கை.
அஞ்ச மாட்டோம் ஓய மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம் ஓய மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம் ஓய மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம் ஓய மாட்டோம்.
வழக்கறிஞர் நாங்கள் ஓய மாட்டோம்,
வழக்கறிஞர்கள் ஓய மாட்டோம்.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
எம்எச்ஏவின் போராட்டம்,
எம்எச்ஏவின் போராட்டம்,
வழக்கறிஞர்கள் போராட்டம்,
வழக்கறிஞர்கள் போராட்டம்.
பதில் சொல்லு, பதில் சொல்லு, சிபிஐ பதில் சொல்லு,
சிபிஐ பதில் சொல்லு.
வெக்கம் கெட்ட சிபிஐ,
வெக்கம் கெட்ட சிபிஐ.
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. வழக்கறிஞர் தாக்கிய
வழக்கறிஞர் தாக்கிய
காவல்துறை கைவர்கள் மீது,
காவல்துறை கைவர்கள் மீது
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு,
நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
பதில் சொல்லு, பதில் சொல்லு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
தமிழ்நாடு சிபிஐ,
தமிழ்நாடு சிபிஐ,
மத்திய அரசு சிபிஐ,
மத்திய அரசு சிபிஐ.
பதில் சொல்லு, பதில் சொல்லு,
பதில் சொல்லு, பதில் சொல்லு.
வழக்கறிஞரை தாக்கிய
வழக்கறிஞர்களை தாக்கிய
வழக்கறிஞரை தாக்கிய
வழக்கறிஞர்களை தாக்கிய
கைவர்கள் மீது நடவடிக்கை எடு,
கைவர்கள் மீது நடவடிக்கை எடு.
கைவர்கள் மீது நடவடிக்கை எடு.
கைவர்கள் மீது
கைது செய், கைது செய்.
வழக்கறிஞர்களின் முற்றுகை,
வழக்கறிஞர்கள் முற்றுகை.
கைது செய், கைது செய்,
கைது செய்.
ராதாகிருஷ்ணனை கைது செய், கைது செய், கைது செய்.
கைது செய்,
கைது செய், கைது செய், கைது செய், கைது செய். காவல்துறை.
மைக்க மைக்க லைட்டா கீழே இருக்கீங்க, லைட்டா கீழே. இல்ல சார், மைக்க மைக்க லைட்டா கீழே இருக்கீங்க சார்.
ஜம் கொஞ்சம் கீழே இருக்கலாம்.
கடந்த பத்தொன்பது ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழக காவல்துறை சென்னை உயர்நீதிமன்றத்திலே அத்துமீறி எந்த விதமான முன்னறிவிப்பும் இல்லாமல், எந்த விதமான காரணமும் இல்லாமல் சென்னை உயர்நீதிமன்றத்திலே மதிய அளவில் அதே அதாவது வழக்கறிஞர்கள் யாரும் இல்லாத ஒரு நேரத்திலே நுழைந்து எஞ்சி இருந்த வழக்கறிஞர்களை மிக கொடூரமாக தாக்கியது. இந்த தாக்குதலிலே ஏராளமான வழக்கறிஞர்கள் காயமடைந்தார்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு. அதே போல வழக்கறிஞர்கள் மட்டுமல்ல, இங்கே இருந்த நீதிபதிகளும் மிக கொடூரமாக தாக்கப்பட்டார்கள். நீதிபதிகள் மட்டுமல்ல, இங்கிருந்த கட்சிக்காரர்களும் நீதிமன்ற ஊழியர்களும் மிக கொடூரமாக தாக்கப்பட்டார்கள். இந்த சம்பவமானது பத்தொன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு நடைபெற்றது. அந்த சம்பவத்தில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க சொல்லி நாங்கள் தொடர் போராட்டம் நடத்தி வருகிறோம். இந்த வழக்கானது சிபிஐக்கு மாற்றப்பட்டு சிபிஐயும் இதில் மெத்தனம் காட்டி வருகிறது. இதை கண்டித்து இன்றைய தினம் மிக பெரிய அளவிலே சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் இங்கு ஒன்று கூடி மிக பெரிய அளவிலே நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் மட்டுமல்ல, தமிழகத்தில் உள்ள அனைத்து வழக்கறிஞர்களும் இன்றைய தினம் இந்த ஆர்ப்பாட்டத்திலே ஈடுபட்டு வருகின்றோம். எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், சிபிஐ விசாரணை மிக நியாயமாக நடைபெறவில்லை. இதுநாள் வரை கடந்த பதினாறு ஆண்டுகளாக சிபிஐ மெத்தன போக்கை காட்டி வருகிறது. இந்த தாக்குதலில் ஈடுபட்ட காவல்துறை அதிகாரிகள் மீது இதுவரை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவில்லை என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். எங்களுடைய கோரிக்கை, உடனடியாக இந்த குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும், அதிகாரிகள் மீது தாக்கல் செய்ய வேண்டும். அதை கண்டித்து இன்றைய தினம் இங்கே ஆர்ப்பாட்டம் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த கோரிக்கை நிறைவேறவில்லை என்று சொன்னால் இந்த ஒவ்வொரு ஆண்டும் இதை நாங்கள் வந்து கருப்பு தினமாக வந்து அனு அனுசரித்து வருகிறோம். இன்றைய தினம் எச்சரிக்கிறோம், காவல்துறையும் சிபிஐ நாங்கள் எச்சரிக்கின்றோம். எங்களுடைய கோரிக்கை நிறைவேறவில்லை என்று சொன்னால் இன்றைய தினம் முற்றுகையிட சென்று கொண்டிருக்கின்றோம் சிபிஐ அலுவலகத்தை. எங்களுடைய கோரிக்கை என்னவென்று சொன்னால், நிறைவேறவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய அளவிலே மிகப்பெரிய அளவிலே சிபிஐ அலுவலகத்திலே முற்றுகையிட்டு மீண்டும் எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை நாங்கள் போராடுவோம் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் பெரிய அளவிலே போராட்டம் நடைபெறும். எங்களுடைய கோரிக்கை நிறைவேறும் வரை இந்த போராட்டம் தொடரும். மிக விரைவிலே இந்த வாரமே நாங்கள் மிக இன்னொரு போராட்டத்தை நாங்கள் அறிவிக்க உள்ளோம்.